தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் தன்மான எச்சரிக்கை, அம்பேத்கர் சிறந்திருந்த அடிச்சு சொன்ன எச்சரிக்கை, எங்க அண்ணன் திருமாவின் ஆவேச எச்சரிக்கை. ஏ தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே ஏ தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே. ஓ அதிபரம்பர சாதி சனங்களை சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க. அன்ற அந்த பரம்பரை ஆதி தமிழன அவதரிச்சதுங்க, அட அந்த கதை கேளுங்க. ஏ பச்சை தலைமுறை பாமர மக்களை பட்ட கதை கேளுங்க, நம்ம பட்ட பட்ட கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. ஏழை வாழ்க்கை உயர வந்த ஒருவனின் வரலாற கேளுங்க, அவன் வரலாற கேளுங்க. கல்லு தோன்றா முள்ளு தோன்றா காலத்துக்கு முன்னே பிறந்தோம், நெல்லு பயிர் போல வளர்ந்தோம், நிலத்தில சேர்ந்து இருந்தோம். கல்லு முள்ளு காடு திருத்தி காடுகளை நீ அமைச்சோம், மேடு பள்ளங்களை நிரவி வெற்றிடு புகழ அமைச்சோம். வந்தது வந்தோரி கூட்டம் வந்த பின்னே நம்ம தவிச்சோம், சந்தடி சக்கில மெதுவாத சாதிய புகுந்த குடிச்சோம். சாதிய கருப்பு சுட்டது உயிர் ஆண்டு பல கொலை படிச்சோம். சின்ன பின்ன பட்டு ஓரந்தள்ள பட்டு சேரியில் சின்னத்தை கழிச்சோம், நம்ம சேரியில் சின்னத்தை கழிச்சோம். ஏ மஞ்ச மண்ணிலேயே மஞ்சரி குட்டத்தால் அல்லல் பட்டு கிடந்தோம், பல அகதிய சுமந்தோம், நம்ம அகதிய நடந்தோம். அட ஆண்ட நடி மண்ணு பேர பிரிச்சா அதை கண்டு துடிச்சோம், நம்ம அடிமைய பழிச்சோம். கருப்ப நிறத்தை பழிச்சா களவாணி தன விதைச்சா, செருப்பு போட்டா அடிச்சா, தெருவில முள்ள பதிச்சா, கல்லு பறைய சக்கிலிய அதை கொண்டுதான் மிதிச்சா, பார்வையில் விஷத்த விசச்சா, அவ பாம்பு போல வந்து கடிச்சா. இப்படிய பல கொடுமை இடுப்பு உடைஞ்ச நிலைமை, நம்ம இருட்ட எரிச்சு விளக்கு ஏத்த எவன்டா துடிச்சா, நம்ம கண்ணீர் தொடச்சா. இன்னும் பல பேரு பிறந்தா இந்த மண்ணை கூட்டு போட்டு மறைஞ்சா, எல்லையனு வந்து வளர்ந்தா, நம்ம வேர்வைய குடிச்சு வளர்ந்தா. ஆயிரம் ஆயிரம் மாற்றந்தா அப்பப்ப இங்கு நடந்தது. ஆனாலும் கடைசி வரையில் அடிமைப்பட்ட சேரி மக்க வாழ்க்கை அப்படியதான் கிடந்தது, ஐயா அப்படியதான் கிடந்தது. இது மட்டுமா இருக்கு என்ன பட்ட நிலைமை, எட்டி காயக்கூடு கசக்கும் ஆட ஏகப்பட்ட கொடுமை. ஊருக்கு ஒதுக்க புறமா நம்மள ஒதுங்கி பொழைக்க வச்சா, மாட்டுக்கு ஊத்து கஞ்சிய ஏழ மக்களுக்கு ஊத்தி வச்சா, குடிக்கும் தண்ணிய கூட கையை மடக்கி குடிக்க வச்சா, இடுப்புல துண்ட கட்டி நம்மள எப்பவும் கும்பிட வச்சா, சட்டைய சுருட்டி எடுத்து அட கக்கத்துல வைக்க வச்சா, கொட்டம் குச்சிட்டிய ஊத்தி அத குடிக்க சொல்லி சிரிச்சா. என்ன பாவம் செஞ்சா இழி பல பொண்ணு படிச்சா, காலம் முழுக்க ஏழ சாதிய கந்த கந்தலா கிழிச்சா, ஐயா கந்த கந்தலா கிழிச்சா. இந்த நிலையை மாற்றிட, இழிநிலையை போக்கிட, தலித்துகளை உயர்த்திட பல பேரு பல நூறு தலைவனாக பிறந்தா, தலைவனாக பிறந்தா.
ஓடியடா தேவி.
பிறகு ஆதிக்க புயலில் அதிரடி சுழலில் பலராக பறந்தா. அவன் அரசியல் இடியில் சுயநல பிடியில் குடசாஞ்சி விழுந்தா. முறுக்கு நெருப்ப போல உடையாத இரும்பு போல பூமிய புரட்டும் புயல போல அந்த போர்க்கள என போல பிறந்த ஒருத்த பாருங்க, அவ பொறப்பு வளப்ப கேளுங்க, அவ பொறப்பு வளப்ப கேளுங்க. புதிய புதிய விளக்கு ஏற்றி வைக்க புத்தன் வந்து பிறந்தார். பூத மக்களை வழிநடத்த இயேசுநாதர் பிறந்தார். போர்க்களமே வாழ்க்கை என்று புரட்சியிலும் பிறந்தார். போர்க்களமே வாழ்க்கை என்று மண்டேலா பிறந்தார். தலித்துகள் தலை நிமிர அம்பேத்கர் பிறந்தார். ஈரோட்டில் எரி நெருப்பாய் ஈவேராய் பிறந்தார். இவங்களை போல் ஒரு தலைவன் இங்கு வந்து பிறந்தா, அவ அங்கனூரில் பிறந்தா, அவ அங்கனூரில் பிறந்தா. ஏ ஏழசனத்தை கட்டி காக்க தோழங்கந்த சிறப்பு, தமிழ் கண்ணியத்தின் பொறப்பு, அவன் கால் முளைச்ச நெருப்பு, ஏச்சி போல சவ ஈர போல எல்லாம் நடுங்கிய பொறப்பு, அவன் நல்ல குடி பொறப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினேழாம் நாள் ராமசாமிக்கு பெரியம்மாளுக்கு சிசு ஒன்று பிறந்ததம்மா, சிசு ஒன்று பிறந்ததம்மா, சிசு ஒன்று பிறந்ததம்மா. அது திருமாவளவன் என்னும் அக்கினி குஞ்சு ஒன்று அவதாரம் எடுத்ததம்மா, அவதாரம் எடுத்ததம்மா. கைய கட்டி நாங்க வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். தோலை தட்டி வேட்டி வரிஞ்சு கட்டி மீச முறுக்கி விட்டு நினைப்ப இந்த காலம். கைய கட்டி நாங்க வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். தோலை தட்டி வேட்டி வரிஞ்சு கட்டி மீச முறுக்கி விட்டு நினைப்ப இந்த காலம். அடிமைய கிடந்தது அந்த காலம், எங்க அடங்க மறுப்பது இந்த காலம். அடிமைய கிடந்தது அந்த காலம், எங்க அடங்க மறுப்பது இந்த காலம். சேரிகள் உயர்ந்தது திருமக்காலம், நம்ம சேரிகள் உயர்ந்தது திருமக்காலம், சிறு சிறுத்த காலம்.